சார் ஒரு சத்தம், திரும்பி பார்க்குற ஆட்டோ டபக்குன்னு அப்படி சடன் பிரேக் அடிக்கிறாங்க. உள்ளேருந்து ஃபஸ்ட்டு ஒரு லேடி ஒருத்தவங்க இறங்குறாங்க, பின்னாடி ரெண்டு குழந்தைங்க, அவங்க வீட்டுக்காரு எல்லாம் இறங்கி ஓடி வர்றாங்க. என்னங்க அப்படிங்கிற போய், எங்கள் சார் மாதிரியே இருந்தீங்க சார், எங்கள் பிடி சார் தான் சார் நாளைக்கு நல்லா இருக்கேன், நீங்கள் அப்படியே இருந்தீங்க சார். இதுக்கப்புறமா நான் நல்லவனாக தான் நடிப்பேன், நல்ல படம் தான் நடிப்பேன், இப்படியெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. வர்ற வாய்ப்புகள் எல்லாத்தையும் நடிக்கணும். அங்கே போனால் நாலு பேரோட தொடர்பு கிடைக்கும், அது வழியாக வேறு நல்ல படம் அமையும். சினிமா இப்படி தான். அதை விட்டு இல்லை இல்லை நான் பைசனுக்கு அப்புறமா என் வாழ்க்கையே வந்து
வாத்தியாராக தான் நடிப்பேன்.
ஒரு நல்லவனா நான் அப்படி தான் நடிப்பேன் அப்படிலாம் தீர்மானிச்சிடாத அப்படின்னு சொல்ல இந்த மாரி மக்களை பார்க்கும்போதுல ஒரு பயம். ஒரு பகலில் வந்து பைசன் பார்க்குறாப்புல ஒருத்தர், நைட்டு போய் சோனியில் அந்த படத்தை பார்த்துருக்காப்புல, திருஷ்யம் டேரக்டர் பார்த்துருக்காப்புல. பார்த்தா பயங்கர கெட்டவன், பொண்ணு ஹீரோயினை எட்டிக்கிட்டு உதைக்கிறதும், அந்த பொண்ணு போய் விழுகிறதும், அது கழுத்தில் கயிறை போட்டு இழுக்கிறதும், ஹீரோவை எட்டி உதைக்கிறதும் இப்படி ஒன்றா இருக்குது. அவன் எனக்கு மெசேஜ் போடுறாப்புல, காலைல தான் அவ்வளோ அன்பை கொட்டிட்டு இப்படி ஒரு மனுஷன் இப்படி இருக்காப்புல அப்படின்னு அன்பை பொழிஞ்சிட்டு வந்தேனே, வீட்டுக்கு வந்து மிரேஜ்னு ஒரு படத்தை பார்த்தா ஒரே சமயத்திலேயே அன்பு காட்டம் வைக்கிறீங்க, வெறுக்கவும் வைக்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு போட்டாப்புல. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா அப்படி போடுறாப்புலன்னு சொல்லிட்டு நான் உடனே இந்த அழுகிற எமோஜி ஸ்மைலி போட்டு ஐயா மன்னிச்சிருக்கேங்க ஒன்று போடுறேன். அதில் போட்டேன். நான் தாடியே விட மாட்டேன் பெருசாக. ஏன்னா தாடியை விட்டோம்னா நீங்கள் ஒரு படம் பண்ண முடியும், அந்த 6 மாதம் வேற படம் பண்ண முடியாது. இப்போ மோகன்லால் சார் தான் ரெஃபரன்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே. மோகன்லால் சார் எந்த படத்தை நிறைய தாடி வச்சாரு, எந்த படத்தை தாடி எடுத்தாரு, நீங்கள் அவரை பாருங்க, க்ளீன் ஷேவில் தான் இருப்பார் எல்லா படத்துலையும். ஆனால் எல்லாத்தையுமே பண்ணுவார் அவர்.
இதை தவிர்த்து திரைத்துறையில் வேற என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், நூடுல்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் தமிழில் டைரக்ட் பண்ணேன். அதே படத்தை தெலுங்குலையும் ரீமேக் பண்ணேன், அதையும் டைரக்ட் பண்ணேன். நவீன் சந்திரா டச்சு.
நீங்கள் ஒரு பேன் இண்டியா டைரக்டருங்கிறத சொல்லவே இல்லையே.
ஒரு ஸ்டால் நான் வந்து தொடர்ந்து ஆக்டிவாக இருக்க மாட்டேன், ரொம்ப போராக இருப்பேன். இந்த ஒரு 2000 பேர் நம்ம ஃபாலோ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் முன்னாடி. இப்போ இந்த ஒரு 4-5 நாளில் ஒரு 12,000 பேர் சர்ன்னு ஒரு ஃபாலோ பண்ணு ஏறுது. வர்ற கமெண்ட்டாக என் வாத்தியார் இப்படி தான் இருந்தார், இப்படி தான், இப்படி எனக்கு ஒரு வாத்தியார் கிடைக்காம போயிட்டாருன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த நாள்லாம் வீட்டு வாசலில் வந்து காரை எடுக்கிறதுக்கு ஏற சார் ஒரு சத்தம், திரும்பி பார்க்குறோம் ஆட்டோ டபக்குன்னு அப்படி சடன் பிரேக் அடிக்கிறாங்க. உள்ளேருந்து ஃபஸ்ட்டு ஒரு லேடி ஒருத்தவங்க இறங்குறாங்க, பின்னாடி ரெண்டு குழந்தைங்க, அவங்க வீட்டுக்காரு எல்லாம் இறங்கி ஓடி வர்றாங்க. என்னங்க அப்படிங்கிற போய், எங்கள் சார் மாதிரியே இருந்தீங்க சார், எங்கள் பிடி சார் தான் சார் நாளைக்கு நல்லா இருக்கேன், நீங்கள் அப்படியே இருந்தீங்க சார், ரொம்ப சந்தோஷம் சார், இதே மாதிரியே நடிங்க சார். நாங்கள் என்னடா நம்ம இனிமேல் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்கிறதுன்னு நமக்கு ஒரு பயத்தை கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போது வெளியிலேருந்து நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, இங்கே பாரு இதுக்கப்புறமா நான் நல்லவனாக தான் நடிப்பேன், நல்ல படம் தான் நடிப்பேன், இப்படியெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. வர்ற வாய்ப்புகள் எல்லாத்தையும் நடிக்கணும். அங்கே போனால் நாலு பேரோட தொடர்பு கிடைக்கும், அது வழியாக வேறு நல்ல படம் அமையும்.
ம்.
சினிமா இப்படி தான். அதை விட்டு இல்லை இல்லை நான் பைசனுக்கு அப்புறமா என் வாழ்க்கையே வந்து
வாத்தியாராக தான் நடிப்பேன்.
ஒரு நல்லவனா நான் அப்படி தான் நடிப்பேன் அப்படிலாம் தீர்மானிச்சிடாத அப்படின்னு சொல்ல இந்த மாரி மக்களை பார்க்கும்போதுல ஒரு பயம் வருது. ஏன்னா நான் இப்போ மிரேஜ்னு ஒரு படம் ஜீத்து
மக்களே, நோ மோர்.
அவர் நல்லவனா மட்டுமே நடிக்கக்கூடாது.
ஐயோ
நம்ம சொல்லிடுவோம். இல்லைங்க, அது உண்மை.
நல்லவனா மட்டுமே நல்லவனா.
அவர் நல்லவராக மட்டுமே நடிக்க மாட்டார், இல்லைனாவும் நடிப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திடீர் நாளைக்கு மோசமானவராக மாறுவார். எல்லாம் கதாபாத்திரத்திற்காக.
ஆமாம் ஆமாம், வேறு வழி இல்லைல்ல.
சார், ஒரு நல்ல ஆக்டருங்கிறது அப்படி வர்சடைலாக பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வருது.
அதுதான் சொல்ல வரேன். திருஷ்யம் டைரக்டர் ஜித்து ஜோசப் இருக்கார் இல்லையா, அவரோட படம் மிரேஜ்னு ஒரு படம் தான் நடித்தேன்.
ஆ ம்
ஆசிஃப் அலி ஹீரோவாக நடிச்சிருப்பார். அந்த படம் இப்போ சோனி லிவ்ல பயங்கரமாக ஓடிட்டுருக்கு அந்த படம். அந்த படத்தில் நான் தான் வில்லன்.
மலையாளம் தெரியுமா?
தமிழ் கேரக்டர், படத்தில் தமிழ் கேரக்டர், அதெல்லாம் நமக்கு அமையும்.
ஆனால் அது மலையாள படத்தில் சமயத்தில் ஏதாவது ஒரு கேரக்டர் போய் நடிக்கும்போது இல்லை நான் மலையாளம் தெரியுமோ அப்படின்னு பார்த்தா அது கடைசியில் தமிழ் கேரக்டராக இருக்கும், பார்டராக இருக்கும்.
இல்லை நான் தான் சொல்கிறேனே, ஒன்று தெரியாமல் அங்கே போய் தெரிஞ்சவங்களை படுத்துறது தேவையில்லாத வேலை, அது பண்ணக்கூடாது.
மலையாளம் தான் கற்றுக்கிட்டீங்களா?
இல்லை எனக்கு
எத்தனை படம் மலையாளம் படம் பண்ணியிருப்பீங்க?
ஒரே ஒரு படம் தான் இப்போ நடித்தது தான் மிரேஜ்.
மிராஜ்.
அந்த படத்தை ஆகச்சிறந்த கெட்டவன். இப்போ பகலில் வந்து Bison பார்க்குறாப்புல ஒருத்தர், நைட்டு போய் சோனியில் அந்த படத்தை பார்த்துருக்காப்புல, திருஷ்யம் டேரக்டர் பார்த்துருக்காப்புல. பார்த்தா பயங்கர கெட்டவன். பொண்ணு ஹீரோயினை எட்டிக்கிட்டு உதைக்கிறதும், அந்த பொண்ணு போய் விழுகிறதும், அது கழுத்தில் கயிறை போட்டு இழுக்கிறதும், ஹீரோவை எட்டி உதைக்கிறதும், இப்படி ஒன்றா இருக்குது. அவன் எனக்கு மெசேஜ் போடுறாப்புல, என்ன காலைல தான் அவ்வளோ அன்பை கொட்டிட்டு இப்படி ஒரு மனுஷன் இப்படி இருக்காப்புல அப்படின்னு அன்பை பொழிஞ்சிட்டு வந்தனே, வீட்டுக்கு வந்து மிரேஜ்னு ஒரு படத்தை பார்த்தா என்னடா ஒரே சமயத்திலேயே அன்பு காட்டம் வைக்கிறீங்க, வெறுக்கவும் வைக்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு போட்டாப்புல.
உங்களை யாருங்க பார்க்க சொன்னது?
எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா அப்படி போடுறாப்புலன்னு சொல்லிட்டு நான் உடனே இந்த அழுகிற எமோஜி ஸ்மைலி போட்டு ஐயா மன்னிச்சிருக்கேங்க ஒன்று போடுறேன். அதில் போட்டேனே
என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க நீங்க.
அவரும் ஒன்று திரும்ப ஒன்று மெசேஜ் போட்டாப்புல கேட்டேன், ஐயோ இல்லைண்ணே இல்லைண்ணே நல்லா இருந்துச்சுண்ணே, அந்தந்த கதாபாத்திரமாக நல்லா நடிச்சிருந்தீங்கண்ணே, சந்தோஷம் என்னாப்புல. எப்பா அவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் ஹாப்பி. நம்ம
அது மாதிரி மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கானா இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சமயத்தில் நம்மளை நல்லவங்கன்னு புகழ்றதும் இருக்கு.
இல்லை இன்னொரு 4 படம் அப்படி நல்லா நடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து கெட்டவனை கூப்பிடவே மாட்டாங்க. இங்கே ஒரு டெம்ப்ளேட் பிரச்சனை இருக்குல்ல தமிழ் சினிமாவில் வந்து, அது ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல நீங்கள்.
அனைத்தும் அறிவீர்.
ஆமாம் நம்ம இப்போ போலீஸாக நடிச்சிட்டு இருக்கும்போது இல்லை, போலீஸ்னால் மதம் தான் அப்படிங்கிற ஈஸி
வீட்லயே ஒரு யூனிஃபார்ம் தச்சு வேற வச்சிருப்பீங்க
இல்லை. நான் இப்போ இல்லை ஒரு படத்தில் நான் இப்போ வந்து
இல்லை? அது கர்ணனுக்கு அப்புறம் சார் அவர் யூனிஃபார்ம் தச்சு ரெடியாக வச்சிருப்பாரு.
அந்த வேலை பண்ணவே மாட்டேன், நான் அந்த வேலை செய்யவே மாட்டேன். எனக்கு
ஆனால் அது ஒன்று உண்டு சார். அது போலீஸா நடிச்சானா போலீஸ் தான் சார்.
இவங்க அது யார் தெரியுமா?
சில பேர்லாம் பார்த்துருக்கேன், அந்த ஹேர் கட் வச்சவங்க ஹேர் கட்டோடய போயிட்டு இருக்காங்க.
ஐயோ இல்லை இல்லை, இப்போது அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுறாங்கல்ல, போலீஸ் ட்ரெஸ் எடுத்து தச்சு வச்சுக்கிறது நம்ம மக்கள் பண்ணுறது தான். அந்த வேலையை செய்யக்கூடாது. நீங்கள் 4 பேர் செஞ்சுட்டா அவங்க எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, சார் போலீஸ் ஓன் காஸ்டியூம் இருக்கா, கொண்டு வந்துடுவீங்களா? என்னப்பா அதெல்லாம் பண்ணக்கூடாது.
நான் என்ன டிபார்ட்மெண்ட்லையா வேலை செஞ்சேன்?
நான் வந்தோடனே பார்த்தேனே, பார்த்துட்டு எங்கே மீசையை காணோம் அப்படின்னு. அது ஒரிஜினல் கெட்டப்பில் இருந்து மீசை நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் எடுத்துட்டீங்களா?
அப்பயே அப்பயே என்ன இல்லைன்னா நீங்கள் எப்படி நடிப்பீங்க? அந்த மீசையை வச்சுக்கிட்டே எல்லா படத்தையும் இப்போ எப்படி நடிப்பீங்க?
கரெக்டு தான்.
அது முடியாது இல்லை. நான் தாடியே விட மாட்டேன் பெருசாக.
ஆ
ஏன்னா தாடியை விட்டோம்னா நீங்கள் ஒரு படம் பண்ண முடியும், அந்த 6 மாதம் வேறு படம் பண்ண முடியாது, கண்டினியூட்டியில் சிக்குவீங்க. அது ஒன்று நான் ஓரளவு கண்டினியூட்டி மெயின்டைன் பண்ணுவேன்.
ஆ
நீங்கள் 10 நாள் தாடினா அந்த 10 நாள் தாடி நான் கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி 10 நாள் தாடியிலே வச்சுருக்கணும்.
ஆ ஆ
5 நாள் எக்ஸஸ் ஆனால் கொஞ்சம் புசுன்னு ஆகிடும், கண்டினியூட்டி மாட்டுவோம். இந்த கன்றாவிக்கு மொத்தத்தையும் சரைச்சி போட்டு ஒழுங்காக நடிக்கிறது பெட்ரு. இப்போ மோகன்லால் சார் தான் ரெஃபரன்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே.
ம்
மோகன்லால் சார் எந்த படத்தை நிறைய தாடி வச்சார், எந்த படத்தை தாடி எடுத்தார், நீங்கள் அவரை பாருங்கள், க்ளீன் ஷேவில் தான் இருப்பார் எல்லா படத்துலையும். ஆனால் எல்லாத்தையுமே பண்ணுவார் அவர்.
ம்
பயங்கர சோகமான தன்மாத்திரான்னு ஒரு படம் இருக்குது, முடிஞ்சு அந்த படம் பார்த்துருங்க.
ஆ
மோகன்லால் படம், தன்மாத்திரான்னு பேர். ஒரு நினைவு, இந்த அல்சமீர்மாங்கல்ல, நினைவு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு தப்பும்ல, அந்த கதாபாத்திரமாக பண்ணியிருப்பாப்புல.
அல்சைமர், ஆமாம் ஆமாம். ம்
அவர் பயங்கரமான பிரில்லியன்ட் ஆக்சுவலாக. அவர் மலையாள ஒரு ஒரு மலையாளியாக தான் நடிச்சிருப்பார். ஆனால் அவருக்கு தமிழ் திருக்குறள் வரைக்கும் தெரியும், அவருக்கு அவ்வளோ படிச்சிருப்பார். ஏன்னா அவங்க அப்பா கலெக்டர் ஆகணும்னு நினச்சிருப்பார்.
ஆ
அவ்வளோ பெரிய புத்தகவாசி. ஏதோ ஒரு ஸ்டேஜில் போய் அவருக்கு மிஸ் ஆயிருக்கும். இவர் கலெக்டராக நினச்சிருப்பார், இவரும் கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜில் போய் மிஸ் ஆயிருக்கும்.
ஓகே.
ஒரு ஆஃபீஸில் வேலை பார்ப்பார், ஒரு தாசில்தார் மாதிரி வேலை பார்ப்பார். இப்போ பையனை கலெக்டர் ஆக்கிடணும்னு ஒன்று ட்ரை பண்ணி அதுக்கான தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து பைண்ட் பண்ணி பையனுக்கு ட்ரெயின் பண்ணிட்டே இருப்பார். அதனாலே அவருக்கு பயங்கர நாலேஜபிளான பர்சன் அவர். ஸ்கூலுக்கு வந்தாலும் அதெல்லாம் நிறைய பேசுவார், திருக்குறளை பற்றி பேசுவார். அப்படி பேசுகிற மனுஷன் இப்போ நினைவு தப்புதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு என்ன குறள் நினச்சாலும் அதை சொல்ல முடியாது. ஆனால் உள்ளே இருக்கும், வராது. அதை யோசிச்சுட்டு அப்படியே குளிக்க போயிடுவார். குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஞாபகம் வரும், நியூடாக வெளியில் வந்துடுவார் அப்படியே. டேய் அந்த குறள் இருக்குல்ல அச்சா அப்படின்னு ஏன் துண்டு வாங்கி பசங்க ஓ கவனிக்கல ஓ அப்படின்னு உள்ளே போவார். அது பயங்கரமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்.
அல்டிமேட்டாக.
எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் தாடியெல்லாம் வைக்கலை, அவர் உடனே ஒல்லி ஆகலை, அவர் உடம்பு உடனே பெருசாக ஏற்றலை, எதுவுமே பண்ணலை. அந்த கதாபாத்திரம் என்ன பண்ணணுமோ அதை வெளிப்படுத்தினேன். அது பயங்கரம். அந்த மாதிரி நமக்கு ஒரு நாலு இயக்குநர்கள் கிடச்சி, நீங்கள் எதையுமே எடுக்க வேணாம், நீங்கள் அப்படியே இருங்க, இப்படியே நடிக்க அப்படின்னா சந்தோஷமாக நடிக்கலாம். இல்லைன்னா கண்டினியூட்டி பிரச்சனை, பெரிய பிரச்சனை.
காமெடி படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்களா?
இது அருவியில் ஒரு போர்ஷன் பயங்கர காமெடியாக தானே இருக்கும். இவன் செகண்ட் ஹாஃபில் உட்காந்துட்டு அந்த அம்மாவை ஹாஸ்ட்டை நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு இவன் பேசுவான்ல, அவர் எத்தாப்பில் உள்ளவர்கிட்ட வந்து என்னடி அவனோட தொடர்புங்கிறான், என்னடி இதெல்லாம்? அவர் சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார். ஒன்றா திரும்ப அந்த அம்மா ஒரு செல்லு வேலை பார்க்கணும் தான் சார் கொடுத்தாங்க. என்னடி செல்லு வேலை பார்க்க கொடுத்தாங்கிற, என்னடி நடந்துச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ளார இப்படின்னு ஒன்று போகும். அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க கன்சீவாக இருக்கான், என்னடி கன்சீவாக இருக்கு அப்படின்னா எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார் அப்படிமா அவன். ஏண்டி உன்னைய குத்து விளக்கு கொலை விளக்கு நினச்சா தெரு விளக்கா இருந்திருக்கேடி அப்படின்னு.
இது எல்லாமே வந்து ஆன் ஸ்பாட் இம்ப்ரவைசேஷனாக தான் நடந்துச்சு.
ஓகே.
ஆமாம், டேரக்டர் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாப்புல. காமெடி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான. ஆனால்
அதாவது அமைதா ஏதாவது படங்கள் அந்த மாதிரி ஏதாவது காமிக்கல் கேரக்டர்ஸு
இல்லை இல்லை, இது வரைக்கும் 100% பண்ணுவேன், 100% பண்ணுவேன்.
வந்தால் பண்ணுவீங்க? ஆ, பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா இயற்கையாக பார்க்க
ஒரே ஒரு படம் வந்துச்சு, சாரி, பன்றிக்குட்டின்னு ஃபஸ்ட்டு பேர் வச்சுருந்தாங்க. அப்புறம் குட்டி யானைன்னு பேரை மாற்றினாங்க அந்த படத்தை.
இவர் ராமர் நடிச்சதா?
சிங்கம்புலி நடிச்சிருப்பாங்க, இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்கல்ல, அதில் நான் ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பேன்.
ஆமாம். ஓ,
அதில் அந்த ஹீரோ ஒரு கருணாகரனுடைய தங்கை கணவராக மச்சானா நான் தான் நடிச்சிருப்பேன்.
ஆ, ஓகே ஓகே.
ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அது. அந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனில் ஏதோ பேசிக்கிட்டு ஏதோ பாட்டு கேட்டு ஏதோ பண்ணிகிட்டே இருப்பான். இவன் உள்ளே வந்து இவன் யார்கிட்டயும் பேசிகிட்டே இருக்கானே, பேசிட்டே இருக்கானேன்னு கேட்கும்போது இது ஏதோ ரேடியோ எஃப்எம்ல வர்றதான் அவன் பேசிகிட்டு இருக்காங்கிறது. இவன் செல்லை வாங்கி தூக்கி போட்டு உடச்சிருவான் அவன். அவங்க ரெண்டு பேரும் நடக்கிறது பயங்கர காமிக்கலாக இருக்கும்.
ஆ ஆ.
அது அது அதுவும் நல்லா இருந்துச்சு. காமிக்கல் வந்தால் பண்ணலாம். சூப்பர் மேட்டரில் மக்களை சிரிக்க வைக்கிறது மாதிரி.
இல்லை, நீங்களே ஒரு நல்ல ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கீங்க.
நன்றி நன்றி நன்றி. இல்லை, நான் ஒருத்தவங்க யார்
அதாவது என்னென்னா, வில்லன் நடிகராக நடிக்கும்போது கன்னத்தில் குழியெல்லாம் விழுந்து வில்லன் நடிகருங்களாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ஆமாம், நான் இதனாலேயே ஏற்கனவே இன்னொரு இன்டர்வியூவில் அதை சொன்னேன், மாவீரன்.
நான் சரத்குமார் சார்ட்ட ஒரு தடவை சொன்னேன், சரத்குமார் சார் கன்னத்தில் குழி விழும்.
ஓ
சரத்குமார் சார் தான் வில்லனாக நடிச்சு ஓய் அப்படின்னாரா, சார் சிரிச்சா கன்னத்தில் குழியெல்லாம் விழுது, நீ போய் வில்லன் உங்களை போய் நான் டெரரெல்லாம் பார்க்கவே முடியல சார்.
ம்
ஏன்னா கன்னத்தில் குழி விழுந்தா ஒரு அழகு, ஒரு ஸ்மைலிங் பியூட்டி அப்படின்வாங்கல்ல, அதனால் அந்த மாதிரி கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்
சரி ஓகே, இப்போ எப்படி போய் நம்ம வில்லனாக ஏற்றுக்கிறது? ஆனால் நீங்கள் வில்லனாக நடிக்க தான் தயாராக இருக்கீங்க.
ஆமாம், பழைய வில்லன் நடிக்க தயாராக இல்லை,
இல்லை, வில்லனாகவும் நடிக்க தயாராக இருக்கீங்க, எதுவாக வேணாலும் நடிக்க தயாராக இருக்கேன்.
எதுவாக வேணாலும் நடிக்க தயாராக இருக்கேன். ஆமாம் ஆமாம், வில்லன் தான்
நான் ஒரு வெர்சடைல் கதாபாத்திரம்.
அவர் கற்றுக்கிறதுக்கு எதிர்பார்க்கறது தான் முதல்ல.
ஓகே,
இன்னும் சொல்லப்போனால் கற்றுக்கணுங்கிறது தான். ஏன்னா எழுதின எழுத்தாளர்களுக்கு இயக்குநர்களுக்கு தெரியும் இவனை ஏதாவது புதுசாக ஒன்று பண்ணலாம். அப்படி சேலஞ்சிங்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், சூப்பர். ஆனால் இப்போ நீங்கள் நடுவில் வந்து இதை தவிர்த்து திரைத்துறையில் வேறு என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், நூடுல்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் தமிழில் டைரக்ட் பண்ணேன். அதே படத்தை தெலுங்குலையும் ரீமேக் பண்ணேன், அதையும் டைரக்ட் பண்ணேன். நவீன் சந்திரா வச்சு.
நீங்கள் ஒரு பேன் இண்டியா டைரக்டருங்கிறத சொல்லவே இல்லையே.
ஒரு அது ஒரு சின்ன ஒரு கேப் கிடைக்கும் போது ஒரு சைடு குத்து குத்துறது தான் அது.
ஆ,
அப்படி தான் நடந்துச்சு அது. அதுக்கப்புறமா
என்ன மாதிரி எனக்கு அது நூடுல்ஸில்? சாரி, நான் பார்க்கல.
அது ஒரு ஹோம் இன்வேஷன் த்ரில்லர்.
ஆ
அது என்ன, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ளார நடக்கிற ஒரு ஒரு சின்ன பிரச்சனை. வீட்டுக்குள்ளார ஒரு போலீஸோட என்ட்ரி ஒன்று இருக்கும். ஒரு நைட் நேரத்தில் வந்து மொட்டை மாடியில் வந்து விளையாண்டுருப்பாங்க, சத்தம் போடாமல் விளையாடுங்க, இந்த அந்தாக்ஷரி டம்ஷரட்ஸ் அப்படி விளையாடுவாங்க.
ஆ ஆ ஆ
சத்தம் போடாமல் விளையாடுங்கன்னு சொல்கிறதுக்காக ஒரு போலீஸ் வருவான். அந்த போலீஸ்க்கு இவங்களுக்கு நடக்கிற கான்வர்சேஷன் ஹீட் ஆகிடும்.
ம்
ஒரு கட்டத்தில் ஹீரோ வந்து அவரை கொஞ்சம் சத்தமாக பேசிடுவாப்புல. அவன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க அம்மா, இனிமேல் சத்தம் போட வேணும் வந்து எழுதிருக்கும். என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணணும்னு எழுதி கொடுத்துருக்கீங்க, எங்களை பார்த்தா ஊர் நாட்டா மாதிரி தெரியுது, கிளம்புங்க, எங்களுக்கும் உங்கள் மேலே இருக்க அதிகாரிங்க, உங்களுக்கு ஆர்டர் போகிற மந்திரிங்கெல்லாம் தெரியும், ப்ராப்பர் கம்ப்ளைண்டோட வந்து கூப்பிட்டு போங்க, கிளம்புங்க சார் அமுச்சு விட்ருவான். அவன் கலாய்ச்சி அமுச்சு விட்டோன்னா அவன் போயிடுவாப்புல. அவர் மாதிரி பார்த்துக்கிட்டே அப்படியே போவாப்புல. அந்த கதாபாத்திரம் நான் தான் பண்ணேன். அந்த போலீஸாக பண்ணது ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி போயிடுவான். அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் ஒரு 5-5:30 மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹீரோ ஹீரோ ரெண்டு பேரும் வந்து அப்பா அம்மாவோட சம்மந்தம் இல்லாமல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. அவன் அனாதை, இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் அப்பா அம்மா இருப்பாங்க. 10 வருஷமாக தனியாக இருக்காங்க. இந்த கூட்டு குடித்தனமாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இவங்களோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த பொண்ணோட அப்பா அம்மா வரப்போகிறாங்கிற தகவல் ஹீரோவுக்கு மட்டும் தெரியும். 10 வருஷமாக வரப்போகிறாங்க. இவங்க எல்லாம் பால் வாங்கிட்டு வந்தாங்க, கடைக்கு போவான். போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளார அவன் கடையில் நிற்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் வரும். பொண்ணு ஏதோ கதறுவா, என்ன ஈன்னு கேட்டு அவனுக்கு ஒன்றும் கேட்காம முடியாது வீட்டுக்கு ஓடி வருவான். ஓடி வந்தால் என்னன்னு கேட்பான், கதவை திறப்பா, என்ன அப்படிமா பின்னாடி திரும்பி பார்ப்பா, வீட்டுக்கு நல்ல ஒரு பாடி கிடக்கும். இந்த பாடி எப்படி வந்துச்சு, இந்த பாடி யார், இதுக்கப்புறமா இந்த பாடி விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சுன்னா இந்த குடும்பம் நாசமாக போயிடும். இதை காப்பாற்றுறதுக்கு, இந்த விஷயத்தை சொல்லி காப்பாற்றுறதுக்கு அந்த தெருவில் ஒரு காமெடி வக்கீல் ஒருத்தர் இருப்பாப்புல, அவர்கிட்ட சொல்லுங்கள் சரியாயிரும் கூப்பிட்டு வந்தா அந்த ஆள் வந்து அப்படி வருவாப்புல வீட்டுக்கு வரும்போதே எதுனாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு பாடி விஷயம் சொல்லியிருக்க மாட்டாங்க, வேற ஒரு மேட்டரை சொல்லி கூப்பிட்டுருவாங்க. அந்த ஆள் உள்ள வந்து பார்த்தோன்னே எனக்கு பிறந்ததுலேருந்து போலீஸு பாடியெல்லாம் பயம்யா, அதனால தான் எங்கள் அப்பா என்னை வக்கீலாக இருக்கிறாப்புல, நீ என்னைய கூட்டி கொண்டு வந்து இப்படி கொண்டு விட்ற அப்படின்னு அந்த ஆள் பயங்கரமாக பதறிடுவாள். பதறி எதிரி இவங்களை ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி நீங்கள் இருங்க நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளம்ப போவாப்புல. போலீஸ் என்ட்ரி இருக்கும் அந்த சமயத்தில். வீட்டுக்குள்ளே போலீஸ் வந்துடுவான். போலீஸ் வந்து பாடி இழுத்து கொண்டு போய் பெட்ரூம்குள்ளார போட்டுட்டு இந்த ஆள் நடுங்கிக்கிட்டே உட்காந்துருப்பான். வக்கீல் வேறு இப்போ உள்ள நடுங்கிட்டு உட்காந்துருப்பான். இந்த போலீஸ் வந்து அல்ட்ரா சிட்டி பண்ணுவான். நீ நேற்று என்னெல்லாம் பேசினேன் ஆனால் வேற ஒரு கம்ப்ளைண்டோட வந்திருப்பான் அவன். வேற ஒரு சின்ன பிரச்சனை அந்த கம்ப்ளைண்ட். இவன் என்ன கேட்பான், சார் போயிட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா அதுதெல்லாம் பேசுவோம்.
ஆ.
இவன் என்ன கேட்பான், போகலாம், நேற்று ஒரு சொன்னாப்புல இல்லையா எனக்கு மேலே இருக்க அதிகாரிங்க அவருக்கு மேலே ஆர்டர் போடுற வந்துறீங்களாம் தெரியும், அந்த மாதிரி அடுத்துட்டு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுங்கள், கிளம்பிடலாம்.